சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விடுவிக்கப்பட்ட உத்தரவை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கின் விசாரணையை வரும் 25ஆம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சியின் போது வருவாய்த்துறை அமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் பதவி வகித்தார். வருமானத்திற்கு அதிகமாக 1.77 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துக்கள் குவித்ததாக பன்னீர்செல்வத்திற்கு எதிராக 2006ஆம் ஆண்டில் திமுக ஆட்சியின் போது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினருக்கு எதிராகவும் வழக்கு பதிவு செய்தது. ஆட்சி மாறியதும் வழக்கை திரும்பப் பெற அனுமதி கோரி சிவகங்கை நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அறிக்கை தாக்கல் செய்தது. அதை ஏற்று வழக்கில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து சிவகங்கை நீதிமன்றம் 2012ஆம் ஆண்டு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை மறு ஆய்வு செய்யும் விதமாக தாமாக முன்வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வழக்கை விசாரணைக்கு எடுத்தார். ஏற்கனவே தேதி நிர்ணயிக்கப்பட்டதை அடுத்து வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கில் மூத்த வழக்கறிஞர் வாதாட உள்ளார் என்றும் 2 நாட்கள் அவரால் ஆஜராக இயலாததால் விசாரணையை வேறு நாட்களுக்கு தள்ளி வைக்கவும் கோரினார். அதை ஏற்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் விசாரணையை வரும் மார்ச் 25, 26ஆம் தேதிகளுக்கு தள்ளி வைத்தார். விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்கில் மேலும் ஒருவர் பிறழ் சாட்சியம் அளித்ததால் மீண்டும் இன்று விசாரணை நடைபெற்றது. வழக்கில் நேற்று அரசு தரப்பு 17வது சாட்சியாக ஓய்வு பெற்ற VAO Ananthasayanan ஆஜராகி சாட்சியம் அளித்தார். அப்போது அவர் நடந்த சம்பவம் பற்றி தனக்கு ஏதும் தெரியாது, உயரதிகாரிகள் உத்தரவின் பேரில் வழக்கு தொடர்புடைய கோப்புகளில் கையெழுத்திட்டேன், தனக்கும் இந்த வழக்கிற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என கூறி அரசு தரப்புக்கு பாதகமாக பிறழ் சாட்சியம் அளித்தார். இதையடுத்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி பூர்ணிமா வழக்கின் விசாரணையை இன்று நடைபெறும் என்று உத்தரவிட்டிருந்தார். தமிழக மின் தேவை தினமும் சராசரியாக 15,000 மெகாவாட்டாக உள்ளது. இது கடும் வெயிலால் இந்த ஆண்டு ஜனவரியிலேயே 17,000 மெகாவாட்டை தாண்டியது. இனி வரும் நாட்களில் மின் தேவை அதிகரித்து ஏப்ரல் மே மாதங்களில் 20,000 மெகாவாட்டை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதை பூர்த்தி செய்ய மின் வாரியத்தின் சொந்த மின் நிலையங்களில் இருந்து கிடைக்கும் மின்சாரமும் மத்திய மற்றும் தனியார் நிறுவன மின்சாரமும் போதாது. அதனால் குறுகிய கால ஏற்பாடாக இம்மாதம் 3571 மெகாவாட் மின்சாரம் வாங்க மின் வாரியம் ஒப்பந்தம் செய்துள்ளது. அதில் 600 மெகாவாட் பரிமாற்றம் முறையில் வாங்கப்படுகிறது. இந்த மின்சாரம் ராஜஸ்தான், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், டெல்லி மாநிலங்களிடம் இருந்து பெறப்படவுள்ளது. அந்த மின்சாரத்திற்கு பணம் தரப்படாது. தமிழகத்தில் காற்றாலை சீசன் துவங்கியதும் பரிமாற்ற முறையில் வாங்கப்படும் மின்சாரம் திரும்ப வழங்கப்படும்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை தாலுகா அலுவலகத்தில் சின்ன வீரம்பட்டியைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி எனும் விவசாயி தன் நிலத்திற்கான பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பித்துள்ளார். 2 மாதங்களாக அதிகாரிகள் அவரை அலைக்கழித்ததோடு லஞ்சம் கேட்டதாகவும் கூறப்படுகிறது. லஞ்சம் தர மறுத்த நிலையில் நேற்று காலை விண்ணப்பத்தின் நிலை அறிய தாலுகா அலுவலகம் வந்தார் அந்த விவசாயி. அப்போது அதிகாரிகளிடம் கேட்டபோது லஞ்சம் இருந்தால் மட்டுமே மாறுதல் செய்ய முடியும் என்று கூறி அவரது மனுவையும் தூக்கி எறிந்துள்ளனர். இதனால் வேதனையடைந்த விவசாயி தாலுகா அலுவலக வளாகத்தில் அதிகாரிகளுக்கு லஞ்சம் தர வேண்டும், எனவே பிச்சை போடுங்கள் என்று கூறி துண்டை விரித்து மனுவையும் வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டார். போலீசார் பேச்சு நடத்தியதை அடுத்து விரைவில் தீர்வு காண்பதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தை அவர் வாபஸ் பெற்றுக்கொண்டார். தமிழக அமைச்சர்கள் மீதான வழக்குகளில் தற்போதைய நிலை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த கருப்பையா காந்தி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் தமிழகத்தில் அமைச்சராக உள்ள பலர் மீது வழக்குகள் உள்ளன. இந்த வழக்குகளில் நேர்மையான விசாரணை நடக்கும் வகையில் அவற்றை சிபிஐக்கு மாற்ற உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இது தொடர்பாக பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு அக்டோபரில் உத்தரவிட்டிருந்தது. கடந்த ஜனவரி 8ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது மனுவை தள்ளுபடி செய்யும்படி தமிழக அரசு சார்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் சூரியகாந்த், KV Viswanathan அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சர்கள் மீதான வழக்குகளின் தற்போதைய நிலை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்யும்படி மனுதாரர் கருப்பையா காந்திக்கு அமர்வு உத்தரவிட்டது. இதனால் வழக்கின் விசாரணை ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோவின் பணிகள் சிறப்பாக உள்ளன. இஸ்ரோவும் நாசாவும் இணைந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகின்றன என்று இந்திய வம்சாவளியைச் சார்ந்த நாசா விஞ்ஞானி சுவாதி மோகன் கூறியுள்ளார். சைபர் குற்றங்கள் மற்றும் பொருளாதார மோசடிகள் குறித்த உளவு தகவல்களை பகிர்ந்து கொள்ளவும் பொதுமக்கள் புகார் அளிப்பதற்குமான 2 இணையதளங்களை மத்திய அரசு துவங்கியுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் விவகாரத்தில் நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான SBIயை மத்திய பாஜக அரசு கேடயமாக பயன்படுத்தி வருகிறது என்று காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் டேபிள் டென்னிஸ் போட்டிக்கு இந்திய ஆண்கள், பெண்கள் அணிகள் முதன்முறையாக தகுதி பெற்றுள்ளன. இந்திய மதிப்பில் 41.5 கோடி ரூபாய் கேட்டு கர்நாடக முதலமைச்சர், துணை முதலமைச்சர், உள்துறை அமைச்சர், பெங்களூரு போலீஸ் கமிஷனருக்கு இமெயில் மிரட்டல் வந்துள்ளது. பணம் தராவிட்டால் மாநிலம் முழுவதும் குண்டுவெடிக்க செய்வோம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.